வணக்கம், இது நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இன்றைய பதிவுல நம்ம பார்க்க இருப்பது பொறியியல் அதிசயங்கள்ல ஃப்ளையிங் கார்ஸ், இதை பற்றி தான் நம்ம வந்து தெரிந்து கொள்ள போகின்றோம். இவற்றை பற்றி விளக்குவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திருஞானம் ஐயா அவர்கள் காத்துட்டு இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மாத்தி.
இந்த பறக்கும் கார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃப்ளையிங் கார்ஸை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோம். இது ஏன் பொறியியல் அதிசயம் அப்படின்னு சொல்லப்படுது சார்?
பறக்கும் கார், இது வந்து கார் மற்றும் விமானத்தின் கலவை. சாலையில் போயிட்டுருக்கிற காரு வழியில் பெரிய தடைகள் இருக்குன்னா சாலையிலிருந்தே மேலே போயிடலாம். எங்கே தேவையோ மறுபடியும் ஒரு சாலையில் இறங்கிக்கலாம். இது வந்து ஏரோட்ராம்லேருந்து புறப்படணும்னு அவசியமே இல்லை. இதனுடைய முக்கியமான அம்சமே கூட்டங்கள் நெரிசலான இடங்கள்லேருந்து தப்பித்து ஷார்ட் டியூரேஷன் ஃப்ளைட்டு போய்க்கலாம் அப்படிங்கிறதான். இது பெரும்பாலும் பல நிறுவனங்கள் இதில் முயற்சியில் இருக்குது. பட்டு இன்னும் நடைமுறைக்கு வருவதுங்கிறது ஓராண்டு அல்லது ஈராண்டு ஆகலாம். இந்த ஆண்டு இறுதியிலே வர வாய்ப்பு இருக்குது. இதுதான் இதனுடைய ஆராய்ச்சி நிலைமை.
வழக்கமான கார்களுடைய வடிவமைப்பிலிருந்து இந்த பறக்கும் காரினுடைய வடிவமைப்பு எந்த அளவுக்கு வேறுபடுகிறது?
வழக்கமான கார்கள் 4 சக்கரத்துடன் வருகின்றன. இங்கே வந்து கூடுதலாக ஒரு ரோட்டர் அல்லது விங்ஸ் பறக்கிறதுக்கு அவசியமான இந்த அமைப்பு கூடுதலாக இருக்கும். பெரும்பாலும் இந்த கார்கள் வந்து ஒரு எஸ்யூவி கார் அளவுக்கு, ஒரு என்ன சொல்றது, ஒரு இன்னோவா கார் அல்லது ஒரு ஸ்கார்பியோ கார் அளவுக்கான சைஸ் தான். சேம் டைம் அதனுடைய ஸ்ட்ரக்சரில் இந்த விங்ஸ் ஆர் ரோட்டர்ஸை அட்டாச் பண்ணியிருக்கிறதுனால பெரும்பாலும் வெளியில் கூட தெரியாது. எப்போ தேவையோ அவை வெளிப்பட்டு இந்த பறத்தலுக்கு உதவுகின்றன. கார்கள் நடைமுறைக்கு வந்து இந்தியாவுக்கு வந்துவிட்டால் பெரிய மாற்றங்கள் வரும். இப்போது சென்னையிலேருந்து மதுரை போகணுன்னா ஒரு 8 hours 10 hours ஆகுது. இது நடைமுறைக்கு வந்து விட்டால் 1 மணி நேரத்தில் சென்று விடலாம். ஏன்னா சென்னை டு செங்கல்பட்டே 1 hour ஆகுது டிராஃபிக் டைமில். இந்த டிராஃபிக்லாம் தாண்டி மிக எளிதாக செல்வதற்கு பறக்கும் கார்கள் பயன்படும்.
கடந்த சில வருடங்களாகவே இந்த பறக்கும் காரை பத்தி பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா இன்னும் இது நடைமுறைக்கு வராததன் காரணம் என்ன சார்?
மிக முக்கியமான காரணம் பாதுகாப்பு அம்சங்கள். ஏன்னா இது வந்து ஒரு ஹைலி டேஞ்சரஸான விஷயந்தான். அதாவது தரையிலிருந்து செங்குத்தாக மேலே சென்று பறந்து தேவைப்பட்டால் மீண்டும் செங்குத்தாக இறங்குறோம். இது ஒரு ஆஸ்பெக்ட். இன்னொன்று, இப்போ விமானங்கள் அரிது, எப்போ ஒன்று தான் பறக்குது இல்லையா? இது ஃப்ளையிங் கார்ஸ் நடைமுறைக்கு வந்துட்டால் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் பறக்க ஆரம்பிச்சிட்டா என்ன ஆகிறது இல்லையா? எந்த நேரத்தில் எங்கேயும் மோதி விடலாம் என்ற விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால் அதுக்கான பாலிசிஸ் உருவாக்கப்படணும். அதில் பல நாடுகளில் பல முயற்சிகள் நடந்துட்டுருக்கு. கரெக்டான பாலிசிஸ், சேஃபான டெசிஷன்ஸ் வந்ததுக்கப்புறம் தான் அது நடைமுறைக்கு வரும். மிக முக்கியமான காரணம் விண் பாதுகாப்பு அம்சங்கள் தான். அதில் ரைட் பாலிசிஸ் வந்து சரியான தீர்வுகள், கொள்கை முடிவுகள் எடுக்கப்பட்டு விட்டால் நடைமுறைக்கு வந்துடும். அது பெரும்பாலும் இந்த ஆண்டு இறுதியில், அது அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் நடைமுறைக்கு வந்துவிடும், குறைந்தபட்சம் ஓரிரு நாடுகளில் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது.
இந்த பறக்கும் கார் தயாரிப்புல முன்னணியா இருக்கக்கூடிய முதல் 3 நிறுவனங்களை பத்தி சொல்லுங்க சார்.
இந்த பறக்கும் கார்களை டெக்னிக்கலாக என்ன சொல்கிறாங்கன்னா ஈவிடால் அப்படின்னு சொல்கிறாங்க. பெரும்பாலும் எரிபொருளாக மின்சாரத்தை பயன்படுத்துகின்றன. அதே நேரத்தில் vertical take off, vertical landing இதுக்கான தகுதிகள் பெற்றுள்ளன. இதுதான் இதனுடைய அடிப்படை. அதில் பல நிறுவனங்கள் முயற்சியில் இருந்தால் கூட மூன்று முக்கிய நிறுவனங்கள் முன்னணியில் இருக்குது. நம்பர் 1 வந்து அலிஃப் ஏரோநாட்டிக்ஸ், ஒரு அமெரிக்க நிறுவனம். மாடல் ஏ அப்படிங்கிற காரை தயாரித்து பல முறை சோதனை ஓட்டங்கள் நடத்திடுச்சு. அதே மாதிரி எக்ஸ்பங் ஏரோஹெச்டி அப்படிங்கிற ஒரு சீன நிறுவனம், இது வந்து லேண்ட் ஏர்கிராஃப்ட் கேரியர் அப்படிங்கிற பறக்கும் காரை வடிவமைத்து பல சோதனை ஓட்டங்களை வெற்றிகரமாக முடிச்சிருக்கு. அதே மாதிரி ஜாபி ஏவியேஷன், இது வந்து ஈவிடால் ஏர் டாக்ஸி அப்படிங்கிற பறக்கும் காரை அறிமுகப்படுத்துது. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, முதல் இரண்டும் தனியார் பயன்பாட்டுக்கு வருது. யார் வேணாலும் அதை வந்து ஒரு சொந்த கார் மாதிரி வாங்கிட்டு பணம் இருக்கிறவர்கள் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறது. மூன்றாவது நிறுவனமான ஜாபி ஏவியேஷன் வந்து என்ன செய்யுது, ஒரு டாக்ஸி மாதிரி அதை பயன்படுத்துது. ஏன்னா இது வந்து ஓனர் வந்து அந்த நிறுவனம் இருக்கும், அது வந்து பல நகரங்களுக்கு இடையில இந்த டாக்ஸியை ரன் பண்ணும். யார் வேணுமோ பயணிகள் அதில் ஏறிட்டு போகலாம், பயண டிக்கெட் எடுத்துட்டா போதும். ஸோ இந்த அடிப்படையில் இந்த மூன்று முன்னணி நிறுவனங்கள் பறக்கும் கார் தயாரிப்பில் மிக முக்கியமான கட்டங்களை எட்டியிருக்கின்றன.
முதலாவதாக ஆலிஃப் ஏரோநாட்டிக்ஸ், இதன் கார் தயாரிக்கக்கூடியதுல பறக்கும் கார் தயாரிக்கிறதுல என்ன சிறப்பம்சங்களோடு தயாரிக்கிறாங்க சார்?
அலிஃப் ஏரோநாட்டிக்ஸ் நிறுவனம் தயாரிக்கும் மாடல் ஏ கார் என்பது ஒரு கார் மற்றும் ஹெலிகாப்டரின் கலவை அப்படின்னு எடுத்துக்கலாம். இது சாலையில் போயிட்டே இருக்கும், தேவைப்பட்டால் வெர்டிக்கலாக ஒரு ஹெலிகாப்டர் மாதிரி டேக் ஆஃப் ஆகும், தேவைப்படுகிற இடத்தில் மறுபடியும் ஹெலிகாப்டர் மாதிரி நேரடியாகவே தரையிறங்கும். இது வந்து ஒரு எஸ்யூவி கார், நான் சொன்ன மாதிரி ஒரு இன்னோவா கார் அல்லது ஸ்கார்பியோ கார் அளவுக்கு கொண்டது தான். ஒரு பார்க்கிங் ஸ்பேஸ் ஆல்மோஸ்ட் ஒரு எஸ்யூவி காரோட பார்க்கிங் ஸ்பேஸ் தான். இது வந்து முழுக்க முழுக்க மின்சாரத்தில் இயங்கக்கூடியது. அதனால் பெட்ரோல் அல்லது டீசல் தேவை கிடையாது. சுற்றுச்சூழலுக்கு உகந்த கார் என்று அந்த நிறுவனம் தெரிவிக்கிறது.
இந்த ஆலிஃப் ஏ மாடல் காரினுடைய தொழில்நுட்பம் என்னவா இருக்கும் சார்?
இந்த மாடல் ஏ கார் என்பது ஒரு 17 அடி நீளம், 7 அடி அகலம், 6 அடி உயரம் கொண்ட ஒரு எஸ்யூவி கார் அளவுக்கு தோற்றமளிக்கக்கூடிய ஒரு கார் தான். இது ஆர்டினரி கார் போல் தோன்றினாலும் அதில் ஒரு 8 ரோட்டர்ஸ் வந்து ஹிடனாக இருக்கும். தேவைப்படும் போது அவற்றை செயல்படுத்தி மேலே பறக்கலாம். மேலே பறக்கும்போது அந்த கார் சீட்ஸ் எப்படி இருக்கும்னா, பயணிகள் எனி டைம் நேராக உட்காந்துருக்க மாதிரி ஒரு ஃப்ளெக்சிபிள் டைப்பாக இருக்கும். அதே நேரத்தில் பறக்கும்போது டிரைவருக்கு ஒரு 180 டிகிரி பார்வை இருக்குது. அதனால் ஒரு சேஃப் டிரைவ் என்பது உறுதி செய்யப்படுவதாக அந்த நிறுவனம் தெரிவிக்கிறது.
ஆலெஃப் மாடல் ஏ இதனுடைய எதிர்கால திட்டம் என்னென்னவா இருக்கும்? இதனுடைய விலை எவ்வளவா இருக்கும் சார்?
அலெஃப் ஏரோநாட்டிக்ஸ் நிறுவனத்தின் மாடல் ஏ கார் என்பது ஆல்ரெடி ஃபெடரல் ஏவியேஷன் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிற அமெரிக்க விமானத்துறையின் பாதுகாப்பு சான்றிதழை பெற்றுச்சு. அதனால் சில பாலிசி முடிவுகள் எடுத்த உடனே இது வந்து பறக்கிறதுக்கு தயாராகிடும், விற்பனைக்கும் தயாராகிடும். அதனுடைய விலை வந்து கிட்டத்தட்ட 2.5 கோடி ரூபாய். பெரும்பாலும் இந்த ஆண்டு இறுதியில் அல்லது அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் இந்த மாடல் ஏ கார் விற்பனைக்கு வந்துடும் என மிக விரைவில் குறைந்தபட்சம் அமெரிக்காவில் பறக்கும் கார்கள் நடைமுறை யதார்த்தமாக மாறிடும்.
எக்ஸ்பெங் ஏரோ HD நிறுவனம் தயாரிக்கக்கூடிய இந்த லேண்ட் ஏர்கிராஃப்ட் பறக்கும் விமானத்தினுடைய சிறப்புகளை பத்தியும் அதனுடைய பறக்கும் தன்மையை பத்தியும் சொல்லுங்க சார்.
பொதுவாக அமெரிக்கா தான் இந்த மாதிரி டெக்னாலஜியில் நம்பர் 1ஆக இருக்கும். இப்போ அதுக்கு போட்டியாக சீனாவும் வர ஆரம்பிச்சிருச்சு. எக்ஸ்பெண்ட் ஏரோ ஹெச்டி என்ற சீன நிறுவனம் லேண்ட் ஏர்கிராஃப்ட் கேரியர் அப்படிங்கிற பறக்கும் காரை ஏற்கனவே தயாரித்து சோதனை ஓட்டம் முடிச்சிருச்சு. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு டபுள் வெஹிக்கிள் மாதிரி, ஒரு 6 சக்கர ட்ரக் அல்லது மதர்ஷிப் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று அதிலிருந்து பிரிந்து மேலே பறக்கக்கூடிய ஈவிட்டால், இந்த மாதிரி ஒரு டியூவல் வெஹிக்கிள் அப்படின்னு சொல்கிறாங்க. 2024 நவம்பர் 12 அன்று சீனாவின் 15th ஏர் ஷோ அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்டமான சீனாவில் நடந்த நிகழ்ச்சியில் லேண்ட் ஏர்கிராஃப்ட் கேரியர் வெற்றிகரமாக சோதிக்கப்பட்டது. பெரும் எதிர்பார்ப்புடன் இருக்கிறது. சில பாலிசி முடிவுகளுக்கு அப்புறம் இதுவும் விற்பனைக்கு வரும்.
இந்த லேண்ட் ஏர்கிராஃப்ட் கேரியரினுடைய பயன்பாடுகள் அண்ட் then இந்த பறக்கும் காரனுடைய விலை எவ்வளவாக இருக்கும் சார்?
மற்ற பறக்கும் கார்களை போன்றதுதான். போக்குவரத்து நெரிசலை தவிர்ப்பதற்காக இதை வந்து தேவைப்பட்ட இடத்தில் பறக்கும் காராக மாற்றி பறந்து சென்று விடலாம். தேவைப்பட்ட இடத்தில் வெர்டிகலாக தரையிறங்கிக்கலாம். இது பெரும்பாலும் ஒன்று இந்த பயண தேவைகள் நெரிசல்களை தவிர்ப்பதற்கு உதவுது. இன்னொன்று அவசர உதவி, மருத்துவ மீட்பு, பேரிடர் நிவாரணம் போன்ற தேவைகளுக்கும் பயன்படுது. இந்த லேண்ட் ஏர்கிராஃப்ட் கேரியர் ஆல்மோஸ்ட் விற்பனை உறுதி செய்யப்பட்டுருச்சு. இந்த ஆண்டிலே புக்கிங் தொடங்கிடுச்சு. அநேகமாக 2026 விநியோகம் தொடங்கிடும். கிட்டத்தட்ட 3000 யூனிட்ஸ் புக் ஆயிடுச்சு. இந்த 3000 யூனிட்ஸும் 2026இல் விற்பனைக்கு வந்துவிடும். பறக்கும் கார் யதார்த்தமாகிவிடும். ஆண்டுக்கு 10,000 யூனிட் தயாரிக்கிறது இந்த நிறுவனத்தினுடைய திட்டம்.
அடுத்து ஜாபி ஏவியேஷனுடைய இந்த பறக்கும் கார் என்ன மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்கு சார்?
ஜாபி ஏவியேஷன் தயாரிக்கக்கூடிய இந்த ஈவிடால் என்ற பறக்கும் கார் உண்மையில் மற்ற ரெண்டுல இருந்து கொஞ்சம் வித்தியாசப்பட்டது. இது வந்து சாலையில் டிரைவு வந்து சாத்தியமற்றது, பறக்கும் அம்சம் மட்டும்தான். அதனால் இதை ஏர் டாக்ஸி அப்படின்னே கூடுறாங்க. ஸோ இந்த ஏர் டாக்ஸி கமர்ஷியல் பர்பஸ் மட்டும், அதாவது தனியாருக்கு விற்பதை விட இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா இவங்களே ஆப்ரேட் பண்ணுறது, நகரங்களுக்கு இடையில் ஆப்ரேட் பண்ணுறது அப்படிங்கிறதான் ஜாபி ஏவியேஷனுடைய முடிவு.
இந்த ஜாபி ஏவியேஷன் ஈவிட்டாலினுடைய தொழில்நுட்ப வடிவமைப்பு எப்படி சார் பண்ணியிருக்காங்க?
இது வந்து 100% எலக்ட்ரிக் வெஹிக்கிள். என்ன ஏர் டாக்ஸின்னு சொன்னோம் இல்லையா, இந்த ஏர் டாக்ஸியில் 4 பயணிகள் ஒரு பைலட் பயணிக்கலாம். இந்த ஈவிட்டால் சாலையில் பயணிக்க முடியாது, நேரடியாக ஒரு ஏர் டாக்ஸி சேவையாகவே பயன்படுகிறது. இது வந்து ஹெலிகாப்டர்களை விட 100 மடங்கு குறைவான சத்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹெலிகாப்டர் வந்து பெரிய சத்தத்தை உருவாக்கும், அப்படி இல்லாமல் ஆல்மோஸ்ட் டோட்டல் சைலண்ட்டுங்கிற அளவுக்கு இதனுடைய பயன்பாடு இருக்கும். 6 ரோட்டாஸ், 12 மோட்டார்ஸ் இதனுடைய ஒரு அங்கமாக இருக்குது. இதில் ஒன்றிரண்டு செயல்படாமல் போனாலும் கூட மற்றவை செயல்பட்டு பாதுகாப்பாக பறப்பதும் தரையிறங்குவதும் சாத்தியம்.
இதனுடைய எதிர்கால திட்டங்கள் என்னென்ன, இதனுடைய விலை என்ன சார்?
ஜாபி ஏவியேஷன்ஸ் நிறுவனத்தின் ஈவிட்டால் பறக்கும் விமானங்கள் அவை வந்து தனிநபர்களுக்கு விற்கப்படுவதில்லை, அவை ஏர் டாக்ஸியாகவே அந்த நிறுவனம் செயல்படுத்த இருக்குது. இது அதிகபட்ச பாதுகாப்பு அம்சங்கள் போன்ற பல்வேறு காரணங்களால் இதனுடைய விலை கம்பேரிட்டிவாக அதிகம். மற்ற நிறுவனங்கள்லாம் 2.5 கோடிக்கு விற்கிதுன்னா இதனுடைய விலை கிட்டத்தட்ட 16 கோடி இருக்கும். அதனால் இது சேல் பண்ணுறதை விட டிக்கெட் சேல் பண்ண போகிறாங்க. டிக்கெட்னா பெரும்பாலும் ஒரு கிலோமீட்டர் பறந்து செல்றதுக்கு 200 ரூபாய் கிட்ட இருக்கும். ஸோ ஒரு 100 கிலோமீட்டர் பயணம் என்றால் 20,000 ரூபாய் கட்டணமாக இருக்கும். பட் இது வந்து மிக விரைவில் செயல்பாட்டுக்கு வருது. கிட்டத்தட்ட 2026இல் பல நகரங்களில் இந்த ஜாபி ஏவியேஷனுடைய ஏர் டாக்ஸி பறந்து கொண்டிருக்கும். யாரெல்லாம் கட்டணம் செலுத்த முடியுமோ கட்டணம் செலுத்தி பயணிப்பதை நாம் விரைவில் பார்க்கலாம்.
பொறியியல் அதிசயங்கள்ல வரிசையா ஒவ்வொன்றா பார்த்துட்டு வந்ததுல நம்ம இந்த பறக்கும் கார் இது எப்போ வரும்ன்ற ஆவலோடு எல்லாருமே இருப்பாங்க. ஆனா அதனுடைய விளக்கங்களை ரொம்ப அழகா எங்களுக்கு எடுத்து சொல்லியிருந்தீங்க சார். மிக்க நன்றி.
நன்றி ஆர்த்தி.